வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து ஓசூரில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோவில் தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஏற்கனவே ஷார்ட் வீடியோவில் நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். இந்த கோவிலில் நடந்த பூஜைகள்லாம் உங்களுக்கு இப்போ நான் காமிக்க போகிறேன். இப்போ நான் கோவிலுக்கு வந்துட்டோம். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஓசூரில் மத்திகிரி கூட்டு ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் தான் இருக்குது. கேட்டோன்னா சொல்லிடுவாங்க. இந்த கோவில் ரொம்ப சூப்பராக இருந்தது. பூஜையெல்லாம் அவ்வளோ அருமையாக பண்ணாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். கோவில் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எங்களுக்கு இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெண்டு வந்து சொன்னாங்க, சரி வரலான்னு வந்தோம். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த கோவில். வீட்டுக்கு போகும்போது அவ்வளோ மனசுக்கு ஒரு நிறைவாக தான் நாங்கள் வீட்டுக்கு போனோம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு இந்த கோவில். வந்து ஒசூரில் இருக்கவங்க தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோவிலுக்கு வரலாம், ரொம்ப நல்லா இருக்குது. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து வாக்கு சொல்கிறாங்க. பௌர்ணமி அமாவாசைக்கெல்லாம் ஸ்பெஷலாக பூஜை பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. கோவிலில் மேலே கோபுரத்தில் பாருங்கள் காளியம்மன் இருக்க மாதிரி சிலை வச்சுருந்தாங்க. இப்போ கோவிலில் லைட்டாக காமிச்சிட்டு பூஜை பண்ணுறாங்க. அங்கே போய் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. உள்ளே வந்து காளியம்மன் சாமி இப்படி தான் இருக்காங்க. இப்போ வந்து புத்து பூஜை பண்ணுறாங்க, அங்கே போய் நம்ம பார்க்கலாம். கோவில்ல இருந்து சைடில் வந்து ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் வந்து புத்த பூஜை பண்ணுறாங்க. இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம் புத்து பூஜை பார்க்கறதுக்காக. இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் மக்களே, ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும்.
இந்த புத்து பூஜை
பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோமாதா பூஜை பண்ணாங்க, அதையுமே பாருங்கள், நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். இந்த கோவிலில் வந்து ரொம்ப சூப்பராக பூஜை பண்ணது எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு நீங்கள் ஏற்கனவே வந்திருந்தீங்கனாலும், ஓசூரில் இருந்தவங்க வந்திருந்தீங்கனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புத்து பூஜை பண்ணும்போது வந்து பால்லாம் நம்ம கொண்டு வந்திருந்தோம்னா இந்த புத்துலேயே வந்து ஊற்றுறாங்க, நம்மளே ஊற்றிக்கலாம்.
मनोहरम् आग्नेयं सर्वदेवानां सुकोऽयं प्रतिष्ठतां
இந்தா.
पूर्वावः आग्राणां
<laughs> இப்போ வந்து பார்த்திங்கன்னா புத்து பூஜை முடிஞ்சுது. அந்த புத்தை வந்து எல்லாருமே சுற்றி வந்துட்டு பால்லாம் வந்து ஊற்றினோம். அதெல்லாம் நான் வந்து காமிக்கலை. பூஜை பண்ணும்போது ரொம்ப அதிகமாக வீடியோ எடுக்க வேண்டாம்னு நான் வீடியோ எடுக்கலை. இப்போ வந்து சாமி அருள் வந்து இந்த புத்து பூஜையில இருந்து கோவிலுக்கு போயிட்டுருக்காங்க. அதை தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து கோவிலுக்கு வந்தாச்சு. இப்போ கோமாதா பூஜை பண்ணுறதுக்கு கோமாதா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அதையுமே நம்ம பார்க்கலாம்.
ॐ आपो इष्टामयो भवत्तानवोर्जे ददातन महेरणाय चक्षते यावश्वतमो रसः तस्य भाजेते ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी या शुभ्रवस्त्रान्विता या वीणावरदण्डमण्डितकरा या श्वेतपद्मासना या ब्रह्मादुदजङ्गयोगसम्भूते महालक्ष्मी नमोऽस्तुते। ताम्बूलं प्रतिगृह्यतां मुखे फलताम्बूलं निवेदयामि। निवेदनानन्तरम् आचमनीयं समर्पयामि। ॐ सर्वस्यापे सर्वस्य सर्वतमो राजाय राजाय कामां कामकामाय मह्यं कामेश्वरो देव मनो ददातु। कुबेराय वै श्रवणाय अवाराजाय नमः। कुबेराय वैश्रवणाय वेदान्ते।
இப்போ வந்து கோமாதா பூஜை வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. நீங்களும் பார்த்துருப்பீங்க வீடியோவில். இப்போ பூஜை முடிஞ்சதுக்கப்புறமே எல்லாருமே வந்து தொட்டு கும்பிட்டுட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோமாதா வந்து கோவிலுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு கொடுத்தாங்க. அதையுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ கோவிலுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ வந்து பாருங்கள், சாப்பாடு கொடுத்துட்டு கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் வந்து சூப்பராக பூஜை பண்ணாங்க. ஸ்பீச்செல்லாம் கேட்டோன்னா, அவங்களுடைய ஸ்பீச்செல்லாம் கேட்டோன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. மெய் மறந்துட்டோம். அப்படியே அடுத்தடுத்து வீடியோலாம் எதுவுமே எடுக்கவே இல்லை. எங்களுக்கு சாமி தரிசனம் அவ்வளோ ஒரு நிறைவாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பதிவிட்டதில் நான் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். பார்த்தவங்க ஒசூரில் இருந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வாங்க, வந்து சாமி கும்பிடுங்க. இப்போ வந்து வெளியில் வந்து பார்க்குறோம் பாருங்கள், சூப்பராக இருக்குது இடம்லாம். இங்கே தான் வந்து யாகம்லாம் வளர்த்துருப்பாங்க போல இருக்குது. இப்போ எங்கள் கூட வந்தவங்கெல்லாம் ரொம்பவே நிறைவாக இருந்ததுன்னு சொன்னாங்க கோவிலில். இப்போ பிரசாதம் வாங்கி சாப்பிட்டாச்சு.
கோயில் நல்லா இருக்குல்ல ஜெயா?
சூப்பரா இருக்கு கோயில், எல்லாரும் வாங்க.
இங்க மதிகிரி இதுல இருக்கிறவங்க வந்து பாருங்க. இந்த கோயில் ம் கூட்டு ரோட்ல உள்ள இருக்கு.
மத்தகிரி கூட்டு ரோடு.
ஆனா நீங்க தான் அட்ரஸ் கண்டுபிடிச்சு வரணும்.